ஞம், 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 ஞம்.
என்ன மக்கா இதெல்லாம்? நான் கொடுத்த சீதனத்தை அப்படியே கொண்டுட்டு வந்திருக்கேன். உம், மாப்பிள்ளை கூட சண்டை போட்டேடி.
ஐயே, சண்டைலாம் ஒண்ணும் இல்லம்மா.
பொறவு என்ன நாத்து பிரச்சனை?
ஒண்ணும் இல்ல, நீ காலையில எந்திரிச்சு காபி குடிக்கும் போது அங்க ஒரு ஞானோதயம் பிறந்துச்சு. வேற ஒண்ணும் இல்லம்மா, கல்யாணத்தோட பத்து பவுன் நகை, பித்தளை குத்துமணி, பித்தளை குடம், சில பல சீர்வரிசைகள்லாம் கொடுத்திருக்கோம்ல. கூட்டி கழிச்சு கணக்கு பாரு, இதெல்லாம் கொடுத்துதான் என் புருஷனை நான் விலைக்கு வாங்கியிருக்கேன்.
இப்போ அதுக்கு
துட்டு கொடுத்து புருஷனை விலைக்கு வாங்கியாச்சு. புறவீருக்கு மாமியாளுக்கு நாத்தனாளுக்குன்னு அங்க கிடந்து சேவகம் பண்ணணும். அதான் எங்களை பொருளெல்லாம் தூக்கிட்டு என் புருஷனை சாயந்தரம் இங்கே வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
மருமகளே.
என்னது இப்படி கிடந்து அழுது உருண்டுட்டு கிடக்கியா? உங்க மோவ எவ்வளவு அறிவாளியா இருக்கா. சூப்பர்டா செல்லம், இப்பதான்டா நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க. வாடா செல்லம், வீட்டுக்குள்ள வந்து ஏறி வா.
ரொம்ப thanks அண்ணி, என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
நீ எவ்வளோ அறிவாளி. நீ நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து முதல்ல.
Thanks அண்ணி.
நாத்து ஒன்று விடாம எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டல்ல.
ஆமா அண்ணி.
நான் பாயாசம் ரெடி பண்றேன்.
சரி அண்ணி, எனக்கு பருப்பு பாயாசம் ரெடி பண்ணுங்க.
ஆ சரி நாத்து.
அண்ணி எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க.
ஆ ஹலோ அம்மா, எங்கள் நாத்து பத்து பவுன் நகையும் நாங்கள் கொடுத்த சீதனம் எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்துட்டா. நான் செஞ்ச அஞ்சு பவுன் நகையும் அதில் இருக்குது. அது எல்லாத்தையும் நைஸாக பேசி அவட்டிருந்து பிடுங்கிடுறேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து தந்துடுறேம்மா. நீங்கள் கடன் எல்லாத்தையும் அடைச்சிருங்க. ஆமாம்மா, அதுக்கு தான் அவளை நல்லா வரவேற்றம்மா. ஆமாம், அவள் என்ன நம்பிட்டா. அவட்ட இருந்து இனிமேல் பிடுங்கிறது மட்டும்தான் மிச்சம்.
அண்ணி!
நாத்து
என்ன நடப்பு மருமவளே இதெல்லாம்?
எத்தி அது வந்து
போதும் நிறுத்துங்க. நீங்க என்னை ஏமாத்துனது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் என்ன இழிச்ச வாயின்னு நினைச்சலா? இப்பவே நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்.
ரொம்ப thanks மருமவளே.
விடுங்கத்த, இனிமேல் இங்கே வர்றதுக்கு நாத்து நல்லா யோசிப்பா.